Tiruchengode புதிய பேருந்து நிலையம் பகுதியில் டீ கடை ஒன்றில் மர்ம பொருள் வெடித்து பொருட்கள் சிதறின. முதலில் அந்த காட்சிகளை பார்க்கலாம். விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் யவனசோழன். யவனசோழன், வணக்கம். என்ன நடந்தது யவனசோழன்? முதற்கட்ட தகவல் என்ன? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள வளாகத்தில் கந்தம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த கவின்குமார் என்பவர் கடந்த மூன்று மாதமாக டீ கடை ஒன்றை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் இன்று அதிகாலையில் மூன்று நாற்பது மணி அளவில் திடீரென பெரிய வெடி சத்தத்துடன் வெடிவிபத்து ஏற்பட்டது. இதனால் கடையில் இருந்த பொருட்கள் சிதறி வெளியே வெளியே கிடந்துள்ளன. கடை முழுவதும் சேதமடைந்துள்ளது. ஃபேன், டீ, சிசிடிவி கேமராக்கள் உள்ளிட்ட கடையில் இருந்த அனைத்து பொருட்களுமே வெளியே தூக்கி எறியப்பட்டுள்ளது. மின் கசிவோ சிலிண்டர் எரிவாயு கசிவோ இல்லை என காவல்துறையினரும் தீயணைப்புத் துறையினரும் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் மர்மமான பொருள் ஏதேனும் உள்ளே இருந்ததா என்பது போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி யவனசோழன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.